இறைவனுக்கு பிரியமானவர் என்ற தலைப்பில் ஒரு கதையை பார்ப்போம். அந்த மனிதருக்கென இருக்கும் செருப்பு தைக்கும் கடை சிறியது தான். அவரது வருவாயும் குறைவு. வீட்டில் சில பாத்திரங்கள் மட்டுமே இருக்கும். ஆயினும் அவர் ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்தார். அவர் நேர்மையானவர், கனிவானவர், மற்றவர்களுக்கு உதவ எப்போதும் தயாராக இருப்பவர். ஒரு நாள் இரவு செருப்பு தைப்பவர் தன் கனவில் கடவுளை கண்டார். அவர் இவரிடம், நாளை காலை நான் உன் கடைக்கு வருவேன் என்றார். மறுநாள் காலை செருப்பு தைப்பவர் அதிகாலையிலே கடவுளின் வருகைக்கு தயாரானார். பசும்பால், தேநீர், இனிப்பு உள்ளிட்டவைகளை வாங்கினார். தனது கடையை சுத்தம் செய்து ஆவலுடன் காத்திருந்தார். அது மழைக்காலம். அன்று காலையிலிருந்தே பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் ஒரு ஏழை துப்புரவாளர் மழையில் நனைந்து குளிரால் நடுங்குவதை கண்டார். பரிதாபப்பட்டு கடவுளுக்காக கொண்டு வந்த பாலை கொண்டு விரைவாக தேநீர் தயாரித்து அவருக்கு கொடுத்தார். நண்பகலில் ஒரு பெண் தன் குழந்தையை ஏந்தி கொண்டு, என் குழந்தை பசியால் வாடுகிறது, எனக்கு கொஞ்சம் பால் கிடைக்குமா என்று அவள் கெஞ்சினாள். தயங்காமல் அவர் தன்னிடம் இருந்த பால் முழுவதையும் அவளுக்கு கொடுத்தார். நேரம் கடந்தது. மத்தியத்திற்குள் நடக்கவே கஷ்டப்படும் ஒரு வயதான மனிதர், பலவீனமான மனிதர் கடைக்கு வந்தார். கைகளை கூப்பி, நாள் முழுவதும் நான் சாப்பிடவில்லை, நீங்கள் ஏதாவது சாப்பிட தந்தால் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்றார். செருப்பு தைப்பவர் தனது உதவியற்ற தன்மைக்காக வருந்தியபடி கடவுளுக்கென வாங்கிய இனிப்புகளை அவருக்கு வழங்கினார். இரவு வந்தது. நாள் முழுவதும் காத்திருந்து செருப்பு தைப்பவர் பொறுமை இழந்தார். வருத்தத்துடன் அவர் கைகளை கூப்பியபடி, ஈஸ்வரா, காலையிலிருந்து இரவு வரை உனக்காக காத்திருந்தேன். ஆனால் நீ வரவில்லை. நீ வருவதாக வாக்குறுதி அளித்தாய். ஆனால் உன் வார்த்தையை காப்பாற்றவில்லை. இந்த கதியற்ற ஏழையை ஏன் ஏமாற்றினாய் என்று மனதிற்குள் பிரார்த்தித்தார். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு ஆசாரி ஒலித்தது. என் அன்பு மகனே, இன்று நான் உன்னை ஒரு முறை அல்ல, 3 முறை சந்தித்தேன். ஒவ்வொரு முறையும் நீ என்னை கருணையுடனும் சுயநலமற்ற இயல்புடனும் வரவேற்றாய். நீ சோதனையில் வெற்றி பெற்றாய். உன் இரக்கமும் தாராள மனப்பான்மையும் சாதாரண மனித வரம்புக்குள் அப்பாற்பட்டது.
இந்த கதை மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். ஏழைகளுக்கு நாம் உதவி செய்கிற பொழுது இறைவனுக்கே உதவி செய்வது போல நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். எனவே கடவுள் எல்லா இடங்களிலும் எல்லா வடிவங்களிலும் இருக்கிறார் என்பதை இந்த கதை மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.